அகசிவப்பு சிகிச்சை அல்லது infra red rays therapy என்பது உடலின் பல்வேறு பகுதிகளில் வலி மற்றும் வீக்கத்திற்கு சிகிச்சையளிப்பதற்கான புதுமையான ஒளி அடிப்படையிலான முறையாகும். புற ஊதா ஒளி போலல்லாமல் அகசிவப்பு ஒளி செல் மீளுருவாக்கம் செய்கிறது. அகசிவப்பு ஒளியின் முக்கிய பண்பு தோலின் ஆழமான அடுக்குகளில் கூட ஊடுருவி சிறந்த வலி நிவாரணத்தை அளிக்கிறது. மேலும் அகசிவப்பு ஒளி பாதுகாப்பானது, இயற்கையானது, ஊடுருவாதது மற்றும் வலியற்றது. எனவே அதிக ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியது. இச்சிகிச்சை கொடுத்து வரும் ஆயுர்வேத மருத்துவரின் விளக்கம் பற்றி பார்ப்போம்.
So infra red rays therapy. So infra red rays தெரப்பிங்கிறது infra red race வந்து நம்ம உடம்புல வந்து டீப்பாக பெனிட்ரேட் ஆகும். அந்த ரேஸ் வந்து நம்ம ஸ்கின் மூலயமா டீப்பாக பெனிட்ரேட் ஆகும்போது வேசோடைலேஷன், அதாவது ரத்த குழாய் வந்து விரிவடையும். ரத்த குழாய் விரிவடையும் போது நமக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆக ஆக நம்ம உடம்புல இருக்க பாதி டிசீஸ், நம்ம உடம்புல இருக்க எல்லாமே கண்டிப்பாக குறைஞ்சிரும். ஸோ என்னென்ன கண்டிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா skin related issues. So skin related issues எல்லாத்துக்குமே வந்து நம்ம பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணும் போது நம்ம இந்த இன்ஃப்ராரெட் ரேஸ் தெரப்பியை சஜஸ்ட் பண்ணலாம். அது போக பார்த்திங்கன்னா சர்க்குலேட்டரி சிஸ்டம் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ பிளட் ஃப்ளோ வந்து இம்ப்ரூவ் ஆகும்போது ஹார்ட் பிளாக், ஸோ அந்த மாதிரி condition, heart block, heart attack அந்த கண்டிஷனுக்கு வந்து இஸ்கிமிக் ஹார்ட் டிசீஸ், இந்த மாதிரி பிளாக்ல ஹார்ட்டில் இருக்க ப்ராப்ளம் எல்லாமே வந்து நம்ம இந்த இன்ஃப்ராரெட் ரேஸ் தெரப்பியை வந்து சஜஸ்ட் பண்ணலாம். அது போக பார்த்திங்கன்னா பேட் கொலஸ்ட்ரால், ஸோ கெட்ட கொலஸ்ட்ரால், லிவரில் இருக்க அந்த லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட்டில் லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து குறைக்கிறதுக்கு இந்த இன்ஃப்ராரெட் ரேஸ் தெரப்பி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்படி ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா நம்ம மினிமல் கிளாத்திங்கில் இந்த ரூம்குள்ளே உட்காந்து நமக்கு உடம்புல ஸ்வெட்டிங் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். ஸோ ஸ்வெட் ஆகும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்ம பிளட்டில் இருக்க வந்து டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து வெளியே எவாப்ரேட் ஆகும். ஸோ இது மூலயமா நமக்கு பேட் கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அது போக வெயிட் லாஸுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
இத்தெரப்பியின் மூலம் இரத்த குழாய் அடைப்புகள் நீங்கி இரத்த சுழற்சி அதிகமாகும். இதனால் இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது, வலி மற்றும் வீக்கம் குறைகிறது, தசைக்காயங்கள் குணமாகிறது, உடலில் நச்சுக்கள் நீக்கப்படுகிறது, புற்றுநோய் செல்களுக்கு எதிராக செயல்படுகிறது, உடல் எடை குறைகிறது, தோல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. எனவே தேவைப்படுவோர் இச்சிகிச்சையை மேற்கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம்.